வணக்கம். உங்கள் அன்பு தோழியின் ஆரோக்கிய உணவும் அற்புத வாழ்வும். இன்றைக்கி நாம் மணத்தக்காளி கீரை தான் கடைய போகிறோம். பாருங்கள், அந்த காயெல்லாம் எல்லாமே சேர்த்து போட்டிருக்கேன். இதில் 2 கட்டு கீரை இருக்குது. ஒரு கை பருப்பு ஊற வச்சு எடுத்திருக்கேன். இது கூட 10 சின்ன வெங்காயம், 10 பல் பூண்டு பல், 1 ஸ்பூன் ஜீரகம், அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை லிட்டர் தண்ணி ஊற்றி நல்லா இதை சுருள சுருள வேக வைக்கலாம். பருப்பு சேர்த்துருக்கிறதுனால 1 லிட்டராக ஊற்றிக்கலாம். இந்த கீரை வயிற்றுப்புண், வாய்ப்புண், தொண்டைப்புண் எல்லாத்தையுமே சரி பண்ணும். இதில் வைட்டமின் ஏ நிறையா இருக்குது. கண்களில் உள்ள அனைத்து பிரச்சனைகளையும் சரி பண்ணும். நல்ல பார்வை திறனை கொடுக்கும். மலச்சிக்கலை போக்கி எப்பவும் நல்லா நார்மலாக ஃப்ரீயாக மோஷன் போகிறதுக்கு இது ஹெல்ப் பண்ணும். ஹீமோகுளோபின் நிறையா பெருகும். இரத்த சோகையை தடுக்கும். இப்போ நாம் இதை மூடி வச்சு நல்லா வேக வைக்கலாம். இது கூட கீறுன பச்சை மிளகாய் 6 மிளகாய் போட்டுக்கலாம். இதில் 2 ஸ்பூன் அளவு தேங்காய் துருவல் வச்சுருக்கேன். இதையும் நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம் நைஸாக. ஓகே, கீரை பருப்பு எல்லாம் வந்து நல்லா வெந்துருச்சு. தண்ணின்னு இதில் கொஞ்சம் தான் இருக்குது, அது இருக்கணும். இப்போ இதை நம்ம வந்து கடைஞ்சி எடுத்துக்கலாம். தண்ணியை நல்லா வடித்தாச்சு. இதை வந்து தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து தாளிக்கும் போது சேர்த்துக்கலாம். இப்போ இதை நம்ம நல்லா கரண்டி போட்டு அப்படியே நல்லா கடைஞ்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா சூப்பராக கடைஞ்சி எடுத்திருக்கேன். இப்போ நாம் வந்து இதை தாளிச்சிடலாம். சட்டி காஞ்சிருச்சு, ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயிலும் வெங்காயமும் எந்தளவுக்கு நிறையா சேர்க்குறோமோ அந்தளவுக்கு எல்லா கீரையும் டேஸ்ட்டு கொடுக்கும். ஆயில் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நாம் அரை டீஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். அடுத்ததாக 20 சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் நல்லா வெந்துருச்சு. கடைஞ்சி வச்ச கீரையை இதில் போட்டுடலாம். இது கூட நாம் வடித்து வச்ச அந்த தண்ணியவும் சேர்த்துக்கலாம். இப்போது 2 ஸ்பூன் தேங்காய் துருவல் அரைச்சி எடுத்துருக்கோம் பார்த்தீங்களா, இதையும் இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு 3/4 டீஸ்பூன் சால்ட்டு போடுறேன். சால்ட்டு வந்து நம்மளுக்கு எவ்வளவு தேவையோ அதை போட்டுக்கலாம். தேவையான அளவு தான் போட்டுக்கணும். பத்தலைன்னா கூட நம்ம அப்புறம் போட்டுக்கலாம். இது மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் லைட்டாக கொதிக்க விடலாம்.
ஓகே, நல்லா வந்து கிளறி விட்டாச்சு. டேஸ்ட் பார்க்கலாம். செம்மையாக சூப்பராக இருக்குது. நம்ம வந்து கொஞ்சமாக தான் தேங்காய் சேர்க்கணும், அதிகம் சேர்க்கக்கூடாது. அதிகம் டேஸ்ட்டு சேர்த்தோம்னா டேஸ்ட்டு மாறி போயிடும். இந்த தேங்காயிலையும் வேக்காலத்தை நீக்கக்கூடிய அந்த எனர்ஜி இருக்குது. கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. தேங்காய் சத்தத்தினால அதிகம் கொதிக்க விடக்கூடாது. இது வந்து நல்லா ஏற்கனவே அந்த தண்ணி கீரை எல்லாமே வெந்து போனது தான். அதனால் இதை வந்து இதோட ஸ்டாப் பண்ணிக்கலாம். இதுக்கு சைடிஷ்டாக இன்றைக்கி உருளைக்கிழங்கு சிப்ஸு தான் போட போகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.